Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அரசியல் கட்சிகளிடம் நீங்கள் எதிர்பார்க்கும் வாக்குறுதிகள் என்ன என்ற கேள்விக்கு முசிறி தொகுதி பொதுமக்கள் அளித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
அதாவது வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் இலவசங்களை நம்பி வாக்களிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை. எங்களுக்கான உரிமைகளையும் மக்கள் நல்வாழ்வு திட்டங்களையும் மிகச்சிறந்த முறையில் செயல்படுத்தி கொடுக்குறவங்களுக்கு தான் நாங்கள் வாக்களிக்கணும்னு விரும்பப்படுறோம். அதாவது நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை முறை இப்போ எப்படி இருக்குன்னா, பொருளாதார தேவைகளில் வந்து நம்ம ஆப்பிரிக்க நாடுகளை விட பின்தங்கின மாதிரியாகவும், விலைவாசியில் வெஸ்டர்ன் நாடுகளை விட அதிகமாக, மேற்கத்திய நாடுகளை விட மிக அதிகமாக ஒரு பொருளுக்கு செலவு செய்கிற நிலைமையிலையும் நாங்கள் இருக்கோம். எங்களுக்கான தேவைகள் என்னன்னா அடிப்படை தேவைகள் தான். உணவு, நீர், வாழ்க்கை முறை, கல்வி, விவசாயம், மருத்துவம், இந்த மாதிரி அத்தியாவசிய தேவைகளுக்கான செயல்பாடுகள் வந்து மிகச் சிறப்பான முறையில் மக்களுக்கு கிடைச்சாவே போதும். அதை தாண்டி இலவசம், ஓட்டுக்கு வந்து இதை கொடுக்குறோம் அதை கொடுக்குறோம், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, பஸ்ஸில் ஃப்ரீயாக கூட்டிகிட்டு போகிறோம், டூ வீலர் ஃப்ரீயாக கொடுக்குறோம், இதெல்லாம் வந்து ஒரு வெற்று பிம்பமாக தான் இருக்குமே தவிர மக்களோட வாழ்வாதாரத்தை எந்த விதத்துலையும் உயர்த்தாது. ஸோ எங்களுக்கான தேவைகள் உட்கட்டமைப்புகளை தெளிவுபடுத்தி கொடுங்க. மருத்துவம் சுகாதாரத்தில் சமரசம் இல்லாமல் மக்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுங்க. இதை யார் நிறைவேற்றி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் எங்கள் ஓட்டை போடணுங்கிற விருப்பத்திலையும் முடிவுலையும் மக்களை நாங்கள் இருக்கிறோம்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்துகின்ற ஒரு நல்ல அரசை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்காக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இலவசங்கிற பேரில் கொஞ்சமாக கொடுத்துட்டு ப்ராப்பர்ட்டி டேக்ஸு, பால் வரி, அப்புறம் கரண்ட்டு பில்லு இதெல்லாம் விலை ஏறி இருக்குது. இதனால் மக்கள் ரொம்ப துன்பப்படுறாங்க. இதெல்லாம் இல்லாமல் ஸ்டாம்ப் பேப்பர் வேல்யூ ஏறி இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காமல் வந்து ப ஒரு ஸ்டிக்கர் லெவலில், ஒரு பேப்பர் லெவலில் மட்டும் மக்கள் நலத்திட்டங்கள் இல்லாமல் எல்லாமே வந்து ரியலாக உண்மையாக மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்துகிற ஒரு நல்ல அரசை தேர்ந்தெடுக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓட்டு போடணும்.
அதாவது இப்போ வருகிற சட்டமன்ற எலெக்ஷனில் வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் இலவசம் கொடுக்குறேன், மகளிருக்கு இலவசம், பெண்டிருக்கு இலவசம், ரெண்டாயிரம் தர்றேன், அதை தர்றேன், இதை தர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து மக்களோட அடிப்படை, அதாவது இந்த சாக்கடை, பொது கழிப்பிடம், ரோடு, லைட்டு, ஸ்ட்ரீட்டு, இது மாதிரி வந்து அரசு பொது மருத்துவமனையில் டாக்டர்லாம் ரொம்ப கம்மியாக இருக்காங்க தொட்டியத்தில். அவங்களெல்லாம் போடணும். ரெண்டு மூணு மாடி பில்டிங்லாம் கட்டி வச்சுருக்கிறாங்க. அதுக்கெலாம் வந்து போதிய ஸ்டாப்பு இல்லாமல் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து அடிப்படை வசதிகளை முதல்ல மேம்படுத்தணும். அதே மாதிரி வந்து இந்த சிலிண்டரு விலையை குறைக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு பெட்ரோலு, டீசலு இதோட விலையெல்லாம் வந்து குறைச்சிங்கனாவே அதே வந்து மக்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு மிச்சமாகும். நீங்கள் தர ஆயிரம் ரூபாய்க்கு அது வந்து மூவாயிரம் நாலாயிரம் கூட மிச்சமாகலாம். அதே மாதிரி அடிப்படை வசதிகளை வந்து இன்னும் நல்லா கட்டுப்படுத்தணும், கட்டமைக்கணும். மேற்கொண்டு வந்து மகளிருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். மகளிருக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் பாதுகாப்பு தர மாதிரி போடணும். இது மாதிரி செயல்படுறவங்க, அது மாதிரி அறிக்கை கொடுக்குறவங்க தான் எங்களோட வருங்காலத்தில் ஓட்டு போடலான்னு இருக்கிறோம்.
வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எல்லாரும் இலவசம் இலவசம்னு எல்லாமே இலவசமாக, ஆண்களுக்கும் இப்போ பஸ் இலவசம்னா எல்லாமே இலவசமாக இருந்தால் எப்படி ம ம மக்கள் பாதிக்கப்படுவாங்க அதிகம். எல்லாமே இலவசம், பஸ் இலவசம், ரேஷன் கார்டுக்கு இப்போ அதுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் தரேன்னு சொல்லி எல்லாமே இப்படி சொல்லிட்டு இருந்தால் வரி அதிகமாகுது. இப்போ அந்த பணம் எங்கள் இதில் தான் தலையில தான் விடியும். இப்போ நாங்கள் தான் அதை திரும்ப கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கு இலவசத்தை குறைச்சிட்டு வ இலவசத்தெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு ம மக்களுக்கு என்ன தேவைகள் அதிகமாக ரேட்டு விற்கிறத கம்மி பண்ணணும். எல்லாமே ரேட்டை குறைச்சி பால் விலை இதெல்லாமே இப்போ எல்லாம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா ஒரு பால் ஒரு லிட்ரு, அதை விலையை குறைச்சி எங்களுக்கு என்ன அத்தியாவசியம், மக்கள் அதிகமாக கீழ்த்தர மக்கள் எது அதிகமாக யூஸ் பண்ணால் அதோட விதை வெ விலையை குறைச்சி எங்களுக்கு யார் நல்லபடியாக ஆட்சி கொண்டு வராங்களோ அவங்களுக்கு நாங்கள் எல்லாருமே வாக்களிப்போம்.
இப்போ வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எல்லாம் வந்து யார் யார் என்னென்ன பண்ணாங்கிறது அப்புறம் எனக்கு எங்களுக்கு எங்களோட எங்களை போல இளைஞர்களுக்கு எல்லாமே எப்படின்னா இந்த இலவசங்களை வந்து கடுமையாக வந்து இலவசம் வந்து க- தவிர்த்துட்டு அதுக்கு வரக்கூடிய டாக்ஸபிள் எவ்வளோ டேக்ஸபிள் இந்த இலவசத்தினால இந்த கவர்மெண்ட் வந்து எந்த மாதிரி சூழ்நிலையில கடன்காரன் ஆயிருக்கும். அந்த கடனை குறைக்கிறது எங்களை எங்கள் தலையில கடனை வைக்க வேணாம், இந்த இலவசத்தை கொடுத்து எங்கள் தலையில கடனை வைக்க வேணாம். நாங்கள் என்ன பண்ணுறோம், எங்களுக்கு இந்த மாதிரி இலவசத்தை தவிர்த்துட்டு நல்ல முறையில் இந்த வரக்கூடிய சட்டமன்றத்தை நல்ல முறையில் நடத்துறது யார் வந்து சரியானபடி சொல்கிறாங்களோ அவங்களுக்கு எங்களுடைய வாக்கு கண்டிப்பாக உறுதியாக இருக்குங்க.